அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா குரான் ஓதுறதுக்கான வீடியோஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துவாக்கள், ஓகேங்களா, இது எல்லாமே நம்ம வீ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. வேறு யாருக்கும் நம்ம வீடியோ தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. சரி வாங்க இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சந்தோஷமாக இருப்போம். ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், சந்தோஷமாக இருந்துகிட்டே இருப்போம். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கஷ்டம் மாதிரி நம்மளுக்கு வந்துடும், இல்லை வேறு ஏதாவது ஒரு துன்பம் மாதிரி. கண்டிப்பாக இன்ஷால்லா எல்லாருக்குமே வந்து எனி டைம் வந்து சந்தோஷமாக இருப்போமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மை கிடையவே கிடையாது. கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருப்போம், கொஞ்ச நேரம் கவலையாக இருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ஒரே மாதிரியே இருக்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மனம் வந்து எப்பவுமே அமைதி அமைதியாக நம்ம வச்சுக்கணும், ஓகேங்களா. நம்ம மனசு வந்து அமைதியாக இருக்கணும்னு நினச்சோன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும்னு பார்த்திங்கன்னா காலையிலும் மாலையிலும் தஸ்பி வந்து ஓதிட்டே இருக்கணும், ஓகேங்களா. அந்த விஷயத்தை பற்றி தான் இன்ஷால்லா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல்லாஹ் வந்து கூறுகிறார், என்ன என்னென்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னை நினைத்து திக்கர் செய்யுங்கள், உங்களை நினைத்து நான் அருள் புரிவேன். அல்லாஹ்வை நினைச்சிட்டே இருந்தோம்னா என்ன பண்ணுவான், அல்லாஹ் வந்து நம்மளை நினைச்சிட்டே இருப்பான், ஓகேங்களா. நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், மா உங்களுக்கு நான் நன்றி செலுத்துவேன், ஓகேங்களா. எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்களுக்கு வந்து நான் அந்த நன்றியை வந்து நான் திருப்பி தருவேன். அதாவது இப்போ நம்ம வந்து ஒன்று நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்தை மனசில் அதிகமாக வந்து நினச்சிட்டே இருந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமா இருந்தால் நல்லது உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி வரும். நீங்கள் ஒரு கெட்ட விஷயத்தை அதிகமாக நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த கெட்டதும் உங்களுக்கு கண்டிப்பாக திரும்பி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நல்ல விஷயம் நீங்கள் நினச்சிட்டே இருந்து உங்களுக்கு நடந்திருந்தா ஒரு சின்ன கமெண்ட் மாதிரி பண்ண மறந்துடாதீங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி அல் அல்லாஹ் வந்து கூறுகிறார். நபி வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா பணிவுடனும் பயத்துடனும், ஓகேங்களா, ரொம்ப அல்லாஹ்வுக்கு பயந்த மாதிரியும் பயந்து, ஓகேங்களா, அவனுக்கு கீழ்ப்படிந்து, ஓகேங்களா, மெதுவான குரலில், ரொம்ப மென்மையான குரலில், ரொம்ப சைலண்டாக மனதுக்குள்ளவே காலையிலும் மாலையிலும் மனதிற்குள்ளேயே சின்ன சின்ன திக்கர்களை செய்யுங்கள், ஓகேவா. அல்லாஹ்வை நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன திக்கர், ரொம்ப பெரிய பெரிய தஸ்பி கூட ஓதணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அதை செய்யுங்க. அல்லாஹ்வை திக்கர் செய்வதை செய்வதை கொண்டு நம்மளோட இதயம் வந்து அமைதி பெறும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக வந்து இதை வந்து நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்குனால முடியும். நீங்கள் யாராவது ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அல்லாஹ்வை நினச்சிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமே வந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கஷ்டம் இல் இல்லை நம்ம கஷ்டப்பட மாட்டோம்னு சொல்லலை, அதாவது அதை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு சக்தி வந்து கண்டிப்பாக கொடுப்பான். நீங்கள் திக்கு செய்வதனால பார்த்தீங்கன்னா இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவதற்கு அல்லாஹ் அதிகமாக நம்ம திக்கு செய்து கொண்டே இருங்கள், ஓகேங்களா. இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி, அதாவது இந்த உலகத்துலேயும் சரி மேல் உலகத்துலேயும் சரி நம்ம அமைதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதிகமாக திக்கு செய்யுங்கள், ஓகேங்களா. இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி தான் வந்து நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் மார்னிங்கில், ஓகேங்களா, தஸ்பி மாதிரி ஓதுங்க. ஈவினிங்கில் ஒரு தஸ்பி மாதிரி மனசுக்குள்ளேயே, யாருக்குமே இப்போ நம்ம போய் சத்தமாக உங்களுக்கு ஓதணும்னு கூட அவசியமே கிடையாது, மனசுக்குள்ளேயே செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக காலையில் அஞ்சு நிமிஷம், ஈவினிங்கில் ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக இன்ஷா எல்லாராலையும் முடியும், ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுக்க கண்டிப்பாக மறந்துடாதீங்க. வேறு யாருக்குன்னா தேவைப்படுச்சுங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.